Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பெண்களுக்கு தேவையான இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத ரொம்பவே புதுசான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம வந்து சமைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த சமையலுக்கு தேவையான புளியை முன்னாடியே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் காயெல்லாம் கட் பண்ணி சமைக்க ஆரம்பிப்போம். ஒரு சில நேரங்களில் நம்ம வந்து புளி ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது தான் ஞாபகம் வரும். ஸோ அந்த டைமில் புளியை ஊற வைக்காமலேயே ஒரே நிமிஷத்தில் நல்லா திக்கான கரைசலாக கரைச்சி எடுத்துடலாம். எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் எடுத்துட்டு அதில் நமக்கு தேவையான புளியை இந்த மாதிரி குத்தி வச்சிடலாம். ஃபோர்க் இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் இருக்கிற கத்தி வச்சே நீங்கள் இதே மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம நெருப்பில் தான் காட்ட போகிறோம். புளியை வந்து அப்படியே ஃபுல்லாக நெருப்புக்குள்ளே விட்டுறக்கூடாது. அதோட அனலில் மட்டும் நீங்கள் காட்டி லைட்டாக சூடு பண்ணிக்கிட்டாலே போதும். ரொம்ப நேரம் காட்டணும்னு அவசியம் இல்லை. கரெக்டாக ஒரு 10-12 செகண்டுக்கு எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு காட்டினாலே போதும். புளி வந்து நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போது இதை வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு இதோட நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். ஏன்னா புளி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது, டக்குன்னு கரைஞ்சிரும். இது கூடவே நான் வந்து கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இது சேர்த்தோன்னா கரைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் லைட்டாக கரைச்சாலே போதும், டக்குன்னு வேலை முடிஞ்சிரும். இந்த வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக்கான கரைசலாக கரைச்சாச்சு. ஸோ இனி வந்து புளி ஊற வைக்கலைன்னா கொஞ்சம் கூட டென்ஷன் ஆகாமல் இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு நிமிஷம் கூட தேவைப்படாது, டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் செஞ்ச பஜ்ஜி, போண்டா இந்த மாதிரி பலகாரங்கள்லாம் பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடல அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து மீந்து போயிடும். ஸோ இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா மறுநாள் வந்து இது அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கண்டிப்பாக சூடு பண்ணால் தான் சாப்பிட முடியும். இட்லி இடியாப்பம் எல்லாம் மீந்து போயிடுச்சு அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் வச்சு ஈஸியாக சூடு பண்ணிடலாம். ஆனால் இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்ச பலகாரங்களை எப்படி சூடு பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கங்க. இதை வந்து அடுப்பில் வச்சுட்டு இந்த பாத்திரத்தோட அடியில் நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு போடாமலே கூட நீங்கள் வந்து செய்யலாம். ஆனால் உப்பு போட்டிங்க அப்படின்னா இந்த பாத்திரத்தோட சூடு வந்து எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக பரவும். அதுக்காக தான் இந்த உப்பை வந்து நான் கேக் செய்யும் போதெல்லாம் யூஸ் பண்ணுவேன். அதனால தான் கலர் மாறி இருக்குது. அடுத்து இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து உள்ளே வச்சுருங்க. முக்கியமாக ஸ்டாண்டில் பிளாஸ்டிக் எதுவுமே இருக்கக்கூடாது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. இந்த ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் இருந்தது, நான் வந்து கவனிக்காமல் உள்ளே வச்சுட்டேன். ஸோ சூடு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் ஃபுல்லாகவே உருகிருச்சு. ஸோ அதை வந்து கவனமாக பார்த்துக்கங்க.
அடுத்து ஒரு பிளேட் எடுத்து ஸ்டாண்டுக்கு மேலே வச்சுருங்க. இந்த மாதிரி பிளேட்டு தான் எடுக்கணும்னு இல்லை, சாதாரண பிளேட்டே எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஓட்டை ஓட்டையாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே சூடாயிரும். இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு சூடு பண்ண வேண்டிய போண்டா எல்லாத்தையும் உள்ளே வச்சிடலாம். இப்போ இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு சூடு பண்ணாலே போதும், எல்லா போண்டாவுமே சூப்பராக சூடாயிரும். இந்த மாதிரி பலகாரங்கள்லாம் அவன் இருந்ததுன்னா உங்களுக்கு சூடு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அவன் இல்லாத பட்சத்தில் இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். 3 நிமிஷத்துலேயே சூப்பராக சூடாயிரும். இது வந்து நம்ம இப்போ செஞ்சது மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். உருளைக்கிழங்குல வந்து நம்ம வறுவலோ பொரியலோ செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி உருளைக்கிழங்கெல்லாம் நம்ம வந்து கட் பண்ண உடனே சமைச்சிடணும். நம்ம சமைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டா கூட கட் பண்ண உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா கலர் மாறிட்டு ஒரு மாதிரி கருத்து போயிடும். ஸோ உருளைக்கிழங்கு வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி கொஞ்சம் கூட கலர் மாறாமல் நம்ம கட் பண்ணி வச்ச மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் அதே சமயம் வறுவல் பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து கழனி தண்ணி தான் எடுத்திருக்கேன். நம்ம அரிசி கழுவும் போது முதல் தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது மூணாவது தண்ணியை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து முதல் தண்ணியை எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம், தப்பில்லை. இப்போது இதில் வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கல் உப்பு சேர்த்திங்க அப்படின்னா ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இப்போது இதில் நம்ம வந்து உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி இதோட கலர் உங்களுக்கு மாறவே மாறாது. இது வந்து உருளைக்கிழங்குக்கு மட்டும் இல்லை, கத்திரிக்காயும் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ண உடனே கருத்து போயிடும். ஸோ அதுக்கும் வந்து நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். எல்லா உருளைக்கிழங்கையுமே நான் வந்து கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துட்டேன். ஸோ நீங்கள் வந்து வறுவல்லாம் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த கட் பண்ண உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் தண்ணியிலேயே நல்லா அலசி விட்டுருங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய மாவு பொருட்கள் எல்லாமே தண்ணியில் இறங்கிரும். வறுவல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வறுவல் வந்து உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது உருளைக்கிழங்கோட கிறிஸ்பினஸ் கொஞ்சம் கூட மாறாமல் ரொம்ப நேரத்துக்கு அப்படியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்ம வந்து இந்த மாதிரி சாண்ட்விச்சஸ் இல்லை வேறு ஏதாவது ஃபுட் ஐட்டம் எல்லாம் நம்ம வந்து ஸ்கூலுக்கோ இல்லை ஆஃபீஸ்க்கோ பேக் பண்ணி கொடுத்து அனுப்புகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆடி யூனிராப்போட பேப்பர் ஃபாயிலில் சுற்றி கொடுத்து அனுப்பினோம் அப்படின்னா ரொம்ப நேரத்துக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆஃபீஸில் அவன் இருந்ததுன்னா இந்த பேப்பர் ஃபாயிலே வச்சு ரீஹீட் பண்ணிக்கலான்னு சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து இந்த பேப்பர் ஃபாயிலே வச்சு நம்ம ரீஹீட் பண்ணிக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக பண்ணலாம். ஏன்னா ஆடி யூனிராப்ஸோட இந்த பேப்பர் ஃபாயில் வந்து அவன் சேஃப். அது மட்டும் இல்லாமல் இது உங்களுக்கு ரீஹீட்டபிள். இதை நான் வந்து செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நமக்கு அடியில் வந்து ஒரு பிளேட்டோ இல்லை வேறு ஏதாவது பாக்ஸோ தேவையில்லை. இந்த பேப்பர் ஃபாயிலோட நம்ம அப்படியே அவனில் வச்சிடலாம். இந்த மாதிரி சாண்ட்விச் எல்லாம் நம்ம வந்து ஒரு 10 செகண்ட்க்கு ரீஹீட் பண்ணாலே போதும். ரொம்ப நேரம் வச்சிடாதீங்க.
இதை வந்து ரொம்ப நேரம் சூடு பண்ணிட்டீங்க அப்படின்னா ரஸ்க்கு மாதிரி ஆயிரும். ரஸ்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக க்ரன்ச்சியாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஆயிரும். ஸோ ஒரு 10 செகண்டுக்கு மட்டும் வச்சு எடுத்துருங்க. அவ்வளோதான், சூடு பண்ணியாச்சு. இந்த பேப்பர் ஃபாயிலை நம்ம வந்து அவனில் வச்சதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா இது வந்து உங்களுக்கு ரீஹீட்டபிள் அண்ட் ரீயூசபிள். இதில் வந்து நம்ம சாண்ட்விச் வச்சு சூடு பண்ணதுனால லைட்டாக தண்ணியாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம அப்படியே தூக்கி போட்டுற வேண்டியது இல்லை. இதை வந்து நல்லா தொடச்சிட்டு காய வச்சிட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரீயூசபிள்ங்கிறதுனால நம்ம வந்து 5லேருந்து 7 தடவை வரைக்கும் மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கிறிஸ்பியான 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடுற மாதிரியான ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா வெளியில் இந்த மாதிரி நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ளக்க நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு பேனை நல்லா சூடு பண்ணியிருக்கேன். இதில் நான் வந்து அரைக்கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து வறுக்காத கடலை. ஸோ இதை வந்து பேனில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கிறிஸ்பியாக வறுத்துக்கலாம். நீங்கள் வந்து வறுத்த வேர்க்கடலை வச்சுருந்தீங்கன்னா இன்னுமே ஈஸி, நமக்கு வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறமா தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கடலையில் இருக்க தோல் எல்லாத்தையும் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து லைட்டாக பல்ஸ் மோடில் அரைச்சிக்கோங்க. ரொம்ப பவுடராக அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் திரிச்ச மாவு, அப்படி இல்லைன்னா இடியாப்ப மாவு கூட எடுத்துக்கலாம். இது கூடவே நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கிறேன். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி, காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது கூடவே நான் வந்து வேக வைக்காத ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கேரட் துருவல்ல நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதை உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட நம்ம வந்து லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி வச்சுருந்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லி இலை. இப்போது இது எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இதில் வந்து வெங்காயம் உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்துருக்கோம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா துருவிட்டு அப்புறமா சேர்த்துருக்கோம். ஸோ அதிலிருந்தும் நமக்கு கொஞ்சம் தண்ணி வரும். ஸோ இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டார்டிங்லேயே ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, அப்புறம் மாவு வந்து ரொம்ப லூஸ் ஆயிரும். ஸோ தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மாவு வந்து இந்த பதத்தில் இருக்குது. கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி பால் ஷேப்பில் உருட்டிக்கலாம். கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு கடாயில் கடாய் நல்லா சூடானதும் அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் வந்து மீடியம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஹை டெம்பரேச்சரில் இருக்க வேண்டாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம உருட்டி வச்சுருக்க பால்ஸை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம். இதில் வந்து நம்ம வேர்க்கடலையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அந்த வேர்க்கடலையோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். குட்டீஸ் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. எல்லா பக்கமும் நல்லா வேகிற மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கிறிஸ்பியான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. வெளியில் இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.